Hi, hello to all. இன்றைக்கி Saturday vlog தான் பார்க்க போகிறோம். Saturday evening வந்து சாமிக்கு பாயசம் செஞ்சு இன்றைக்கி நெய்வேத்தியம் பண்ணிடலான்றதுனால கொஞ்சமாக ஜவ்வரிசியும் அது கூடவே பாதாம் பிசினும் ஊற வச்சுருந்தேன். மழைக்காலம் இருந்தாலும் உடம்புக்கு ஈரப்பதம் ரொம்ப கம்மியாக இருக்கும், தண்ணி அதிகமாக குடிக்க மாட்டோம் அப்படின்றனால பாயசத்தில் கொஞ்சம் பாதாம் பிசின் சேர்த்துக்கலான்னு ஆஃப்டர்நூனே இது ரெண்டையுமே ஊற வச்சுட்டேன். நல்லா பாயில் ஆயிடுச்சு, ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊறாத பாதாம் பிசின்லாம் குக் ஆக்கிறதுக்காக இது கூட ஜவ்வரிசி கூடயே போட்டு நல்லா வேக வச்சு 2-3 விசில் விட்டு அதை தனியாக தண்ணி இல்லாமல் ஜவ்வரிசி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சேமியா வந்து ஒரு ஆஃப் பாயில் ஆனதுக்கப்புறம் அது கூடவே பால், சர்க்கரை, கூடவே வந்து ஏலக்காவும் ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக தான் இந்த பாதாம் பிசினும் ஜவ்வரிசியும் ஆட் பண்ணணும். இது ரெண்டும் நல்லா கொதிஞ்சு பாயசம் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி இறக்குனா போதும். நான் வந்து யூஸ்வலாக இந்த மாதிரி தான் பாயசம் செய்வேன். மந்த்லி டூ டைமாவது இந்த பாயசத்தை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். எனக்கு அந்த அளவுக்கு பாயசம் மேலே அவ்வளோ விருப்பம். பாயசம்லாம் செஞ்சுட்டு ஈவினிங் சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு பசங்களோட உட்காந்து படிச்சிட்ருந்தோம். ஸோ கிராஃப்ட் ஒர்க்லாம் இன்றைக்கி Saturday பாப்பாவுக்கு லீவுன்றனால அவள் கூட சேர்ந்து கொஞ்சம் கிராஃப்ட் ஒர்க்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போது புதுசாக ஒரு முடிவு என்னென்னா, டைம் கிடைக்கும்போது பசங்களோட கொஞ்சம் ட்ராயிங் இல்லைன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஒரு ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ணலாம், அதுவும் Saturday பர்டிகுலராக ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். அது 2 வீக்ஸாக வந்து ரன் பண்ணிட்டேன். இது இந்த வீக் வந்து என்ன பண்ண போகிறேன், இல்லை நான் வீக் வீக் என்ன பண்ணேன் அப்படின்றத மொத்தமாக ஒரே வீடியோவாக நான் போடுறேன். ஒவ்வொன்றையும் தனித்தனியாக காட்டுறதுக்கு விருப்பம் இல்லை. ஸோ நைட் வந்து சொட்டர்லாம் எடுத்து போட்டுட்டு பசங்க வீடியோ எடுத்து அவங்க அப்பாவுக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க. கதவை லாக் பண்ணலான்னு பார்க்கும்போது தான் மழை அவ்வளோ பெஞ்சிக்கிட்டு இருந்தது தெரிஞ்சிச்சு. உள்ளே வீடியோ எடுத்துகிட்ருக்கோம் எங்களுக்கு தெரியல. மார்னிங் எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கல் செஞ்சு சாப்பிட்டுட்டு அம்மாவை பார்க்க வீட்டுக்கு வந்தாச்சு. சிஸ்டர்ஸ் நான் எல்லாருமே சாமி கும்பிட்றதுக்காக, அதாவது வீடு கட்டிக்கிட்டு இருந்தோம்னு சொல்லி ரொம்ப நாள் வீடியோ முன்னாடி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ மேலே காங்க்ரீட் சாமி கும்பிட்றாங்க அப்படின்றதுனால இன்றைக்கி வீட்டுக்கு வந்திருந்தோம். இவர் தான் என்னோடய அப்பா. ஸோ உள்ளே வந்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு குக்லாம் பண்ணி சமைச்சிட்டு வீடை போய் உள்ளே ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு காங்க்ரீட் எப்படி நடக்கிறதுன்னு மேலே ஏறி பார்க்கணுன்னு ஆசை. பட் நாங்கள் இருக்க சைஸுக்கும் வெயிட்டுக்கும் ஏற முடியல. ஸோ வீடியோ எடுக்க சொல்லி பார்த்துட்டு ஈவினிங் 4:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். இனி அவ்வளோ.